Hello everyone, welcome level to clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது GPay பயனாளர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கிய ஒரு புதிய அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் பண பரிவர்த்தனைகள் அதிகரிச்சு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா Paytm, Google Pay, phone pe இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா UPI தளங்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமான ஒரு பண பரிவர்த்தனை வந்து செஞ்சுட்டு வராங்க. ஸோ இது சாதாரணமான பொட்டி கடையில் சாக்லேட் வாங்குறதுல தொடங்கி பார்த்தீங்க அப்படின்னா ரயில் கட்டணம், மின்சார கட்டணம், வீட்டு வாடகை வர UPI மூலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பணம் வந்து செலுத்திட்டு இருக்கோம். ஸோ இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா மக்களுடைய நேரம் பார்த்தீங்கன்னா வெகுவாகவே குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கல்வி நிலையங்கள் மற்றும் மருத்துவமனைகளை பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 5 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம UPI முறையில் பணம் பரிவர்த்தனை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கி வந்து இப்போ அனுமதி அளிச்சிருக்காங்க. ஸோ ஓராண்டுக்கு மேல் செயல்பாட்டில் இல்லாத UPI கணக்குகளை செயலிழக்க Paytm, Google Pay, phone pe போன்ற செயலிகளுக்கு NPCI வந்து இப்போ அறிவுறுத்தியிருக்காங்க. அதே போல் ஆன்லைன் பணப்பரிமாற்றத்தில் நடக்கும் மோசடிகளை தவிர்க்க முதல் முறை 2000 ரூபாய்க்கு மேல் செய்யப்படும் பரிவர்த்தனைகளுக்கு 4 மணி நேரம் அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது முதல் முறை ஒருவருக்கு 2000 ரூபாய்க்கு மேல் பணம் அனுப்புகிறீர்கள் என்றால் மீண்டும் அதே நபருக்கு பணம் அனுப்ப 4 மணி நேரம் காத்திருக்க வேண்டும். இந்த நிலையில் Google Pay நிறுவனம் தற்போது ஒரு புதிய அறிவிப்பு ஒன்றை கொண்டு வந்துள்ளது. அதன்படி வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் வைத்திருக்கக்கூடிய நபர்கள் பிரைமரி பயனாளர்கள் ஆவார். சம்பந்தப்பட்ட நபர் அந்த எண்ணில் வழக்கம் போல் UPI ஐடியை ஓபன் செய்து கொள்ளலாம். அதன் பிறகு இரண்டாவது முறையாக செகண்டரி பயனர், அதாவது UPI ஐடியை உருவாக்கி கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டாவது UPI ஐடிக்கு லிமிட் விதிக்க முடியும். அதிகபட்சமாக ஒரு மாதத்திற்கு 15,000 வரை செலவு அனுமதிக்கலாம். அதே போல் இந்த தொகைக்கு உள்ளாக 5,000 அல்லது 10,000 வரை லிமிட்டும் செய்து கொள்ளலாம். பிரைமரி பயனாளரால் முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த குறிப்பிட்ட தொகையை மட்டும் செகண்டரி பயனர் செலவழிக்க முடியும். அதே நேரத்தில் செகண்டரி பயனர் பரிவர்த்தனை செய்யும் போது அதற்கான அனுமதியை பிரைமரி பயனரே வழங்கிக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கல்வி நிலையங்களாக இருக்கட்டும், மருத்துவமனை, இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் பேலேருந்து நீங்கள் 5 லட்சம் வரைக்கும் அனுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஓராண்டுக்கு மேல் செயல்பாட்டில் இல்லாத UPI கணக்கில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பேடிஎம் UPI வச்சுருப்பீங்க, Google Pay, phone pe இந்த மாதிரி UPI எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது NPCIலேருந்து இப்போ வந்து க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்து Google Pay, phone pe, Paytm இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டாக ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒருத்தருக்கு 2000 ரூபாய் அனுப்புகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ அதுக்கடுத்தது ஒருத்தருக்கு நீங்கள் அனுப்புகிறீங்க, அதே சேம் நபருக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு 4 மணி நேரம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டாக நீங்கள் Google Pay, phone pe, Paytm இதிலிருந்து ஒருத்தருக்கு பணம் அனுப்பும்போது ஸோ இந்த முறை கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வங்கி கணக்கோடு இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் இருக்கும் இல்லையா? ஸோ இதன் மூலமாக Google Pay ஆக்டிவேட் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு டைம், அதாவது 1 lakh 2 lakh இந்த மாதிரி பண்ணிக்கலாம். கல்வி நிறுவனம், மருத்துவமனை இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 5 லட்சம் வரைக்கும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது Google Pay ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க, அதாவது பிரைமரி பயனராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பண்ணிக்கலாம். ஸோ கூடுதலாக செகண்டரி பயனர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ Google Pay வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதன் மூலம் செகண்டரி பயனராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ 15,000 வரைக்கும் வந்து நீங்கள் செலவு செய்கிறதுக்கான அனுமதியை இப்போ வழங்கியிருக்காங்க செகண்டரி பயனாளர் அப்படின்னா. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா லிமிட்டு நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ லிமிட்டு செட் பண்ணுறதுனா 5000, 10,000 இந்த மாதிரி வந்து லிமிட்டை செட் பண்ணிக்கலாம். செகண்டரி பயனர் பார்த்தீங்க அப்படின்னா செலவு பண்ண போகிறாங்க, அதாவது பேமெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா பிரைமரி பயனர்கிட்ட அனுமதி வாங்குறதுக்கான ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இப்போ அதுலேயே வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நம்ம பார்த்த இந்த 4 தகவலுமே பார்த்தீங்கன்னா Google Pay, phone pe, Paytm இதெல்லாம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.